வணக்கம், நான் கிருபாகரனுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 80 சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 95 அடி இந்த மாதிரி தார் ரோடு பேஸ் வருங்க. 95 அடி அகலம் தார் ரோடு பேஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. 100% வாஸ்து முறைப்படியுமே ரெக்டாங்கிள் செவ்வக வடிவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோட்டிலிருந்து அப்படியே பூமிக்குள்ளே இறங்கிக்கலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் மட்டும் இருக்குதுங்க. மற்றபடி எம்டி லேண்டாக தான் வருங்க. இந்த பூமி ஒட்டியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எல்லாமே தென்னந்தோப்பு இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. 100% வாஸ்து முறைப்படி அருமையான செம்மண் பூமி அமைஞ்சிருக்குது. நீங்கள் ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு இடம் வாங்கி உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டணும் அப்படின்னு இது வந்து சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இது மெயின் ரோட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் தான் வரும் இந்த இடத்துக்கு. டோட்டல் 80 சென்ட்டுங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா 32 லட்ச ரூபா டோட்டல் ப்ரைஸாக கேட்குறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.